ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளவானூர் ஊராட்சி தங்களை அன்புடன் அழைக்கிறது. தளவானூர் ஊராட்சியில் அமைந்துள்ள பல்லவகால குடைவரை கோவில்கள். என்ன கிளியராக வரல. Thank you. Hi friends, பாருங்கள், இதுதான் இந்திய தொல்லியல் துறை பழம்பெரும் பல்லவர் கால கோயில், குடைவரை கோயில். பாருங்கள், இது போகிற வழி தான். அதை சுற்றி காம்பவுண்டெல்லாம் போட்டிருக்காங்க, முள்வேலி. வழி ஃபுல்லாக இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. ஒன் வே ட்ராக், அதான் புல் மண் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பல்லவர் கால குடைவரை கோயில்களில் ஒன்று. ஓகேவா? அதுக்கு போகிற வழி தான். பாருங்கள் பாருங்கள், கம்பி வேலி போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. முன்னெல்லாம் இது ஃபுல்லாக ஓப்பனாக இருந்தது, இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், வெறும் மலை தாங்க, இது எல்லாமே மலை தான். அது உள்ளே தான் இருக்குது குடைவரை கோயில்கள். ஸோ இது வந்து ஃபுல்லாக வழி. இதை பாருங்கள், அதை தெரியுது பாருங்கள், அதான் குடைவரை கோயில்களில் ஒன்று. அதுலேயும் வந்து கம்பி வேலியெல்லாம் போட்டு நல்லா அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போக முடியுதான்னு பார்ப்போம். இதுதாங்க. இப்போ நான் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன். லைட்டாக பயமாகவும் தான் இருக்குது. ஸோ இதான் கோவில். அது பாருங்கள், மேலே சிற்பங்கள்.